Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலபசுரன். குரூப் 4 எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 30 டேஸ் தான் வந்துருக்கு. இந்த 30 டேஸ்க்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு Revision Plan வந்து சொல்கிறேன். இந்த Revision Plan படி வந்து நீங்கள் படிச்சிங்கன்னா நிச்சயம் வந்து உங்களால் ஈஸியாக வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த 30 டேஸில் Revision Plan வந்து எப்படி போடன்ட்டு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரிவிஷன் பிளானை பார்ப்பதற்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த Revision Plan படி படிப்பதற்கு எவ்வளோ டைம் ஆகும், ஏன்னா பொதுவாக போட்டு கொடுக்குறதால எவ்வளோ டைம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 6 ஹவர்ஸ் வந்து பெர் டே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும் மினிமம். அது யாருன்னா ரொம்ப ஸ்பீடாக படிக்கிறவங்களுக்கு. ஒரு ஆவரேஜாக படிக்கிறவங்களுக்கு 8 மணி நேரம் தேவைப்படும். கொஞ்சம் ஸ்லோ லேர்னர், நான் வந்து ஒரு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் படிக்கிறேன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா 10 ஹவர்ஸ் பெர் டே வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த நேரத்தை ஃபஸ்ட்டு உருவாக்கணும். என்கிட்ட 2 மணி நேரம் தான் இருக்குது, 3 மணி நேரம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ரிவிஷன் பிளான்லாம் வந்து முடிப்பது ரொம்ப கடினம். 6 to 8 மணி நேரம், 8 to 10 மணி நேரம் உங்கள் கையில் வந்து நீங்கள் சாலிடாக உட்காந்து படிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரிவிஷன் பிளானை வந்து ஈஸியாக வந்து படித்து முடிக்க முடியும். அதே மாதிரி இந்த பிளானை வந்து 100% வந்து ஃபோக்கஸ் பண்ணி போங்க. இதில் வந்து நீங்கள் 90% நல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டா கூட சக்ஸஸ் வந்து பண்ண முடியும். ஓகேவா? 100% பண்ணலன்னா கூட 90% பண்ணால் கூட சக்ஸஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த பிளானை விட்டுட்டு அடுத்த ஒரு பிளான் வந்தோன்னா அந்த பிளானுக்கு ஜம்ப் பண்ணி பிளானை மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா 30 நாட்கள் தான் இருக்குது. ஒரு பிளானை வச்சுக்கிட்டு அதிலிருந்து போய்கிட்டே இருக்கணும். ஓகே, இப்போ 6 8 மணி நேரம் 10 மணி நேரம்னா எப்படி படிக்க அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா 4 to 7 வரைக்கும் படிங்க. அடுத்தது கேப் விட்ருங்க, 10 to 1 வரைக்கும் படிங்க. அடுத்தது வந்து இது காலையில், ஓகே, காலையில் ஏர்லி மார்னிங் 4 to 7, 10 to 1. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 3 to 6. ஓகேவா? அப்போ இதில் வந்து எத்தனை மணி நேரம் வருது? இங்கே ஒரு 3 மணி நேரம் வருது, இங்கே ஒரு 3 மணி நேரம் வருது, இங்கே ஒரு 3 மணி நேரம் வருது. ஸோ ஓகேவா, இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் கூட குறைச்ச படிப்பது உங்களோட இஷ்டம். இல்லை நான் நைட் பர்சன், நைட்டு தான் வந்து படிப்பேன் அப்படின்னா வந்து நைட்டுக்கு வந்து எப்படி ஸ்கெடியூல் பண்ணான்னா சிம்பிள், நைட்டு 10லேருந்து ஒரு 2 to அல்லது 3 மணி வரைக்கும் வந்து படிங்க. ஓகேவா? அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப மதியம்லாம் எழுந்திரிச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப மதியம் 2 to ஒரு 7 வரைக்கும் வந்து படிங்க. நைட்டு பர்சன்ஸ்க்கு கொஞ்சம் படிப்பதற்கான டைம் வந்து கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எப்படிப்பட்டாலும் அதுக்கு தகுந்தாப்பில் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தொடர்ச்சியாக படிக்காதீங்க. 25 நிமிஷம் படிச்சிங்கன்னா 5 நிமிஷம் வந்து ரெஸ்ட் எடுங்க. அப்போ ஒரு 2 மணி நேரம் நீங்கள் தொடர்ச்சியாக படிக்கிறீங்கன்னா 25 5 30 நிமிஷம் 4 டைம் வந்து படிக்கணும். ஓகேவா? 4 டைம், 4 பிரேக், 25 5 நிமிஷம் பிரேக், 25 5 நிமிஷம் பிரேக், 25 5 நிமிஷம் பிரேக், 25 5 நிமிஷம் பிரேக்குன்னு 4 30 நிமிஷமாக நீங்கள் படிக்கணும் ஒரு 2 மணி நேரத்தை. இப்படி படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து ப்ரூஃப் பண்ண ஒரு மெத்தட். இந்த மெத்தட் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேண்ட்ரோமா அப்படின்ட்டு சொல்லுவாங்க, ஜாப்பனீஸ் மெத்தடு. ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இந்த ஜிஎஸ்ல 70 லெசன்ஸ் வந்து நான் இதில் சொல்ல போகிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த GS 70 லெசன்ஸோடைய PDF வந்து 4CARE ACADEMY அப்படின்ட்டு இருக்கக்கூடிய TELEGRAM சேனலில் வந்து நான் போடுறேன்.
ஓகேவா? இல்லாதவங்க வந்து அதில் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த பிடிஎஃப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த இதில் வந்து நான் 10th polity மட்டும்தான் சொல்லியிருப்பேன். அதில் என்ன பாடங்கள்லாம் அப்படின்ட்டு உங்களுக்கு அந்த 70 லெசன்ஸில் தான் வந்து இருக்கும். அந்த 70 லெசன்ஸை பேஸ் பண்ணி தான் நான் சொல்ல போகிறேன். இதற்கு மேலே படிக்கக்கூடியதெல்லாம் வந்து நீங்கள் மீதி டைமில் வந்து பிளான் பண்ணி வந்து படிச்சுக்கோங்க. ஓகேவா? நான் வந்து தமிழ், மேக்ஸு இந்த 70 லெசன்ஸ்க்கு வந்து உங்களுக்கு பிளான் வந்து சொல்கிறேன். இது 30 டேஸில் வந்து பிளானு 20 டேஸில் வந்து முடிச்சிருவேன். ஏன்னா 30 டேஸ் தான் மொத்தம் இருக்குது. அதனால 20 டேஸில் வந்து இந்த பிளான் முடிகிறது மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப சிம்பிளான Revision Plan தான். ஓகேவா? இப்போ 6th Tamil எடுக்கிறீங்கன்னா நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டையும் சேர்ந்து எடுக்கணும். ஓகே, அதே மாதிரி தான் 7th 8th 9th 10th எல்லாமே 6th new book old book Tamil எடுக்கணும். அது கூட மேக்ஸு 2 topic, LCM HCF and time and ஒர்க்குன்ட்டு 2 topic வந்து எடுக்கணும். 10th பாலிட்டியில் எத்தனை பாடம்? 3 பாடம் இருக்குது. இந்த எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் படிப்பதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் வந்து 2 நாட்கள் வந்து எடுத்துக்கணும். அவ்வளோதான் டைம். ஓகேவா? அதே மாதிரி தான் 7th new book and old book Tamil, simple interest and compound interest. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு 10th INM, 10th ஐஎன்எம்மில் எத்தனை பாடம் இருக்கும்? 6 பாடம் இருக்கும். ஓகேவா? இந்த 6 பாடம் இதை படிப்பதற்கான நாட்கள் 2 நாட்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 8th new book Tamil, old book Tamil, percentage, profit and loss, 10th geography. ஓகேவா? 10th ஜியாகிரஃபியில் எத்தனை பாடம் இருக்கும்? 7 பாடம் வந்து இருக்கும். ஓகேவா? இதை படிப்பதற்கு 2 நாள். ஸோ 2 2 4 6 நாள். இந்த 6 நாளில் நீங்கள் 6th to 8th வந்து படிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் இந்த டார்கெட் 1 2 3, இதான் டார்கெட் 1 2 3. இந்த டார்கெட் 1 2 3 வந்து அகெயின் வந்து ஒரு நாள் வந்து ரிவிஷன் வந்து பண்ணணும். ஓகேவா? ஒரு நாள் ரிவிஷன் பண்ணிங்கன்னா 7 டேஸில் வந்து நீங்கள் ஒரு பாதி வந்து முடிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 9th new book old book Tamil and ratio and proportion, mensuration 2D 3D, 11th எக்கனாமிக்ஸில் ஒரு 5 பாடம் இருக்குது. இதெல்லாம் படிப்பதற்கு ஒரு 2 நாள் ஒதுக்கிக்கணும். அடுத்து 10th new book old book Tamil, simplification and AP and GP. ஓகேவா? இது போக வந்து பார்த்திங்கன்னா 12th economics, இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 9 பாடங்கள் வந்து வரும். இதை வந்து படிப்பதற்கு ஒரு 2 நாள் வந்து நம்ம ஒதுக்கிறோம். இப்போ இந்த டார்கெட் 5 and 6 இருக்குல்ல, இதை வந்து படிப்பதற்கு தனியாக ஒரு அகெயின் ஒரு டைம் படிப்பதற்கு ஒரு 2 நாள் ஒதுக்கிக்கோங்க. ஏன்னா இந்த 9த்தில் உள்ளதெல்லாம் கொஞ்சம் நிறைய இருக்கும். அதேமாதிரி 11th 12th எக்கனாமிக்ஸ்லாம் நிறைய பாடம் இருக்கிறனால அதுக்கு ஒரு 2 நாள் வந்து ஒதுக்கியிருக்கோம். ஓகேவா? அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா 11th 12th உள்ள நியூ புக், இதில் ஓல்டு கிடையாது, new book Tamil, reasoning, 6th to 9th polity, இதை வந்து ஒரு 2 நாளில் படிச்சிருங்க. அடுத்தது 11th 12th இந்த ஓல்டு புக்கு, அடுத்து இந்த நியூ புக்கு ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ், இதிலெல்லாம் எதெல்லாம் முக்கியமோ இம்பார்ட்டண்ட்டை மட்டும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த இது வரைக்கும் ஓகே. இந்த 9வது இருக்கா, 9 11th 12th old book, old சிறப்பு தமிழ், நியூ சிறப்பு தமிழ்ன்ட்டு 6 புக்கு உண்டு. அந்த 6ல் இம்பார்ட்டன்ட் மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க. ரீசனிங்கு 3 இதுக்கு ரீசனிங் வந்து ஒரு 6 7 நாள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். 6th, 7th, 9th history. இதில் வந்து உங்களுக்கு ஹிஸ்ட்ரியும் கவர் ஆகிரும். இது பாடங்கள்லாம் வந்து அந்த இதில் இருக்கும், அந்த லிஸ்ட்டில் இருக்கும். ஓகேவா? அந்த லிஸ்ட்டில் இருக்கா? இல்லை இல்லை. ஓகேவா? இப்போ 9th ஹிஸ்ட்ரினா எல்லா பாடமும் படிக்க வேண்டியது இருக்காது. ஒரு 2 பாடமோ 3 பாடமோ ஒரு சில டாபிக் தான் படிக்க வேண்டியிருக்கும். 6th 7th ஹிஸ்ட்ரியில் கொஞ்சம் நிறைய படிக்க வேண்டியிருக்கும். நீங்கள் அந்த 70 லெசன்ஸ் பிடிஎஃப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த பாடமெல்லாம் படிக்கணும் அப்படின்ட்டு தெரிஞ்சிடும். இது வந்து பிளான். ஓகேவா? இதை வந்து இது பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு 3 டேஸ், ஏன்னா இது கொஞ்சம் நிறைய இருக்கிறனால 3 டேஸ். அடுத்து 11th 12th polity. 11th பாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பாடம், 13, 14, 15. 12th பாலிட்டியில் வந்து 4 பாடம். இந்த 7 பாடம் ப்ளஸ் ரீசனிங், இதை படிப்பது 2 நாள். இது வந்து பார்த்திங்கன்னா நான் மொத்தம் உங்களுக்கு 20 நாட்கள் வந்து டைம் வந்து சொல்லியிருக்கேன். அதாவது ஜூன் 11 ஆரம்பிச்சிங்கன்னா ஜூன் 30 வரைக்கும் முடிக்கலாம். நீங்கள் வேணால் கூட ஒரு 2 நாள் எடுத்துக்கோங்க, ஜூலை 2 வரைக்கும் எடுத்துக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஜூலை மந்தில் மாடல் எக்ஸாம்லாம் அட்டன் பண்ணிங்கன்னா இந்த பிளான் வந்து கரெக்டாக சக்ஸஸ் ஆகும். இது போக வந்து நீங்கள் என்ன படிக்க வேண்டியிருக்கும், கரண்ட் அஃபேர்ஸு, அது ரிலேட்டடான திட்டங்கள், திருக்குறள் நீங்கள் இதிலே படிச்சிருவீங்கள. கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும்தான் நீங்கள் இதை தாண்டி வந்து படிக்கிறது மாதிரி இருக்கும். வேறு நீங்கள் சயின்ஸ் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா சயின்ஸில் உள்ள பாக்ஸஸ்ஸு, சயின்ஸ் கண்டென்ட் அது மட்டும் படிக்கிறது மாதிரி இருக்கும். பார்த்துக்கோங்க. இந்த பிளான் படி, இந்த மெத்தடாலஜி படி போனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ஜிஎஸ்ல 70 லெசன் தாங்க. அதெல்லாம் தாண்டி நீங்கள் போகிறீங்கன்னா நல்லா படிச்சிருந்தீங்கன்னா இந்த 70ஐயும் நல்லா படித்த பிறகு அதெல்லாம் படிங்க. ஓகேவா? இப்போ என்ன சொல்ல, இப்போ வந்து நீங்கள் 12th ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு 9 பாடம் இருக்குது, 1 to 9. இப்போ இந்த 9 பாடத்தையும் எப்போ படிக்கணும்? இதெல்லாம் படித்த பிறகு படிக்கணும். இப்போ 11th ஹிஸ்ட்ரியில் வந்து நிறைய பாடங்கள் வந்து இருக்குது. ஒரு 10-5 பாடங்கிட்ட இருக்கும், ஒரு 10 ஆட்டம் இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்போ அதெல்லாம் நிறைய படிக்க வேண்டியிருக்கும். அடுத்து இந்த 6th to 9th geography, 6th to 10th economics, so இதெல்லாம் நிறைய படிக்க வேண்டியது. ஸோ இதை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு இதற்கு பிறகு எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் மாதிரி தெரியுதோ அதை படிங்க. அதற்கு பிறகு வேறு படிங்க. இதை படிப்பதற்கு எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இருக்கும். ஸோ நல்லா படிக்கிறவங்க எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டா நான் வெல் ப்ரிப்பேர்டுங்க இருக்கிறவங்க கொஞ்சம் நிறைய படிங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் நிறைய வேலை இருக்குதவங்க கொஞ்சம் பார்த்து படிங்க. அடுத்து ரீசனிங் டாபிக்ஸ் வந்து நான் சொல்லியிருந்தேன். ரீசனிங்கில் வந்து இந்த 14 டாபிக் இருக்குது. இதை ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க. Number series, alphabetical series, alpha numeric series, coding decoding, mathematical operation, blood relation, counting figures, puzzle and dice, visual reasoning, odd man out, missing letters, calendar problem, direction distance, seating arrangements, ranking அப்படின்ட்டு 14 டாபிக் இருக்குது. இதில் நிறைய உண்டு, நான் குறைச்சி உங்களுக்கு 14 சொல்லியிருக்கேன். இதில் வந்து பேசிக்காக இதில் என்ன சொல்கிறானுங்க அப்படிங்கிறது மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ எல்லாத்துலேயும் ஒரு 10 கணக்கு போட்டிங்கன்னா ஒரு 140 கொஸ்டின்.
ஒரு 200 கொஸ்டின் வரைக்கும் இந்த ரீசனிங்கில் பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. இதை பேஸ் பண்ணி தான் கேட்பாங்க. ஏன்னா இந்த ரீசனிங்கெல்லாம் வந்து இந்த டைம் தான் ஃபஸ்ட்டு வருதுனால எப்படி கேட்க போகிறாங்க அப்படிங்கிறது சரியாக தெரில. அதனால் பார்த்து வச்சுக்கோங்க, போதுமானது. ஓகே, இந்த மாதிரி ரிவிஷன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு 20 டேஸ்க்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் ஒரு 22க்குள்ளே முடிச்சிட்டிங்கன்னா திரும்ப மாடல் எக்ஸாம்லாம் போட்டு திரும்ப ரிவிஷன் பண்ணி ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் எழுதுவதற்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளான் போடுவது ரொம்ப ஈஸி, அதை செயல்படுத்தி எக்ஸிக்யூட் பண்ணி சக்ஸஸ் பண்ணுவது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ உங்களோட முழு உழைப்பை போடுங்க, சக்ஸஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.